செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த இள்ளலூர் கலையரங்கத்தில் திமுக காஞ்சி வடக்கு மாவட்ட திருப்போரூர் வடக்கு ஒன்றிய செயலாளரும் திருப்போரூர் சேர்மனுமான SRL இதயவர்மனை கேளம்பாக்கம் ஊராட்சி ஜோதி நகர் கிளை செயலாளரும் இளம் தொழிலதிபருமான KTA அன்பு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்கள் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் தாமோ அன்பரசன் ஆகியோர் உருவம் பொறித்த 2024ஆம் ஆண்டு தினசரி காலண்டரை வழங்கி ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதில் ஒன்றிய துணை செயலாளர் இள்ளலூர் ரமேஷ் உட்பட ஒன்றிய கிளை கழக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
மகேஷ். மகேஷ்.